இருக்கு இருக்கு ஏண்டா பொண்டாட்டி சமையல புகழ்ந்தா வாயில இருக்க முத்தா டேய் சாப்பிட்ட இலையில பொண்டாட்டி கொஞ்சம் வைடா வீடா என்ன செம்பகானா

கேட்கிறவங்க சிரிக்க போறாங்க ஏன்டா செத்து போயிட்டால செண்பகம் அவங்க அப்பா அத்தா ஊரு உலகத்தை போல குளிக்கலையா துணி மாத்தலையா இல்ல உல வச்சு தான் திங்கலையா அவளையே நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எப்படி கோப்பலையே என்னடா பெரிய மனசு செண்பகத்தோட அப்ப அவ மக விநாயகன் கல்யாணத்துக்கு பொண்ணு பாத்துட்டு இருக்கான் இவருக்கு ஒப்பலையா அவ செத்து அவ வீட்டுக்காக இல்ல எனக்காகத்தான் அதுக்காக அவ என்ன நீ தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டியா காலம் எல்லாம் அவளைய நினைச்சிட்டு இருக்க கட்டுன பொண்டாட்டி கூட செய்யாதத அவ எனக்கா செஞ்சிருக்காட்டு என்னடா சொல்ற எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை நினைச்சிட்டு இருந்தவர் எனக்கு கட்டி வச்சு எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டீங்களே காவேரி நீங்க பார்த்த பொண்ணா இருந்தா எப்படி செஞ்சிருப்பீங்களா நான் அதான் கட்டி ீங்க ஒரு நிமிஷத்துல என்னன்னவோ பேசிட்டியம்மா என் விரோதி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவமா நான் உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கும் தெரியும் நினைச்சுட்டாமா இந்த கல்யாணத்துக்கே நான் ஏற்பாடு பண்ணேன் என் மகேங்கிறதுக்காக சொல்ல காதலுங்கிற பேர்ல அவங்க ரெண்டு பேரும் தோப்பு துறவெல்லாம் சுத்தல இவன் பாட்டு மேல ஆசைப்பட்டு அவன் மனசை பறி கொடுத்திருக்கிறான் அத அவங்க அது நிறைவேறல எனக்கு தெரிஞ்சிருந்தா காலில் கையில விழுந்தாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன் மம்மம் பிடிச்சுவான் தீய வச்சுக்கிட்டு கொளுத்திட்டு செத்துட்டான் அவசாவுக்கு இவன் தான் காரணம்னு அவன் மனசு கடந்து உறுத்துது தான் உங்ககிட்ட பேசி பழக மாட்டேங்கிறான் அம்மா அவன் குடிகார இல்லை பொழுதன்னைக்கு சீட்டு விளையாடுறவில்லை பொழுது சாஞ்சா போதும் கண்டவை விட்டு கதவை தட்டுற இல்லை அவன் குழந்தை கட்டினவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அடுத்தவளோட குடும்பம் நடத்துற தொடாம இருக்கிறானே இப்படிப்பட்ட ஒருத்தன் அம்மாடி வெளியில தெரியல காயமா இருந்தா மருந்து போட்டு ஆத்தலாம் இது மனசுல ஏற்பட்ட காயம் ஆறுதலா பேசித்தாமா ஆத்தணும் உனக்கு அம்மா தான் இல்லை அவனுக்கு ஆத்தா ஆப்ப யாருமே இல்லப்பா கடைசி வரைக்கும் நீ துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன் கவலைப்படாதீங்க மாமா கடைசி வரைக்கும் நான் துணையா இருப்பேன் இன்பமே வாசுக்கு என்னங்க வீட்ல அம்மா அப்பா யாரும் இல்லையா எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க அந்த அவனுக்கு கடலை தான் இருக்கு உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன் எப்படி செலவு பண்ணீங்க அப்படி கேளு விவரமா சொல்றேன் ஒரு அருமையான நோஞ்சா மட்டை வாங்கினேன் அது இப்போ வரும் இழுத்துக்கிட்டு இருக்கு அது மட்டும் மண்டைய படத்தோம் இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்

எனக்கே <muchas> தெ <muchas> <muchas>

சத்தையே காணோம் இத பாரு நான் பார்த்த கண்ண பாத்தவன் புருஷன் என்ன பயப்படுறானா இல்ல ஒதுங்கி போறானா என்னம்மா கண்கலங்கிருக்கு ஒண்ணு இல்ல ஒன்னு இல்லையா இல்ல ஒண்ணுமே இல்லையா என் கணக்கு எப்பவுமே தப்பா போகாது டி ஆரம்பத்துல என் புருஷனும் இப்படிதான் இருந்தாங்க அன்னைக்கு அந்த வண்ணச்சி கிளிய மட்டும் வைத்தியம் சொல்லலைன்னா இன்னைக்கு நான் வத வெதன்னு பெற்று மாட்டேன் நான் ஒரு கீரை தரேன் பேர் சொல்லாத கீரை அதோட சீரகம் ஜாதிக்கா நல்லா அரைச்சி மோர்ல கலந்து குடு உம் குடுத்தா செஞ்சினக்கு ஜெனக்கு நான் சொல்லி தர கணக்குன்னு வந்துட மாட்டான ஐயா வெக்கத்த பாரு அப்புறம் பூவா குவாதா

என்னடா சத்தம் அப்படிதான் இது வேற சத்தமா இருக்கு அறிவுமணி என்னடா பானை சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க புதையலா

பொறையில ஒழிக்க வழி சொல்றா நீங்க எங்க கவலைப்படுறீங்க பூமி எது கிடைச்சாலும் தான் சொந்தம் அப்போ இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சத்துக்கும் கல்யாணம் தூக்கு

அவருக்கு வயிற்று கடுப்பா இருக்கு வயிற்று உளைச்சலா இருக்கு வயிற்று பொறுமலா இருக்குன்னு சொன்னாருல மருந்து போட்டு கொண்டாந்து இருக்கேன் ஐயோ தங்கச்சி நீ சொன்னது இருக்கு என்னது மெதுவா குடிப்பா

என்ன மாப்பிள்ளா உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும் தனக்கு கிடைச்ச புதையில அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்து வேணும் பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாது அரே மருந்து என்ன மருந்து

ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல தேச விசுவாசி ராஜ விசுவாசி இந்த கிராமத்து விசுவாசி ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான பண்றேன் ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு என் பொண்ணே உனக்கு கட்டி வைக்குது இந்த செக் என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்கிறது

அப்படியே இருக்குல்ல அவன்தான் பாக்குறேன் வெய்வா வெய் சரியாவது சாப்பிடல என் சமையல் பிடிக்கலையா புருஷன் வச்ச மிச்சா பொண்டாட்டிக்கு தான் பாக்கு நாளைக்கு நம்ம வயல்ல கருதப்பு நான் போய் ஐயன் கூட்டம் ஆள் சொல்லிட்டு வந்துடுறேன் சீக்கிரம் வந்துடுறேன்

இந்த கிட்ட என்னப்பா பேச்சு அவள அடிச்சு வண்டியில தூக்கிட்டு போய் கை எடுத்து வாங்குறியா சும்மா உளவளன்னு பேசி இருக்கே ஊர்ல எட்டு எடுத்து வச்ச துண்ட வகிரவர் அடி மாமா அள கரையே தெரிஞ்சு வச்சிருக்கே லப்பண்ணா உங்க பிள்ளைய வந்து காவிரி தூக்கிட்டு போறாங்க ாலும்னை காப்பாத்துறதுக்கு இங்க ஒரு பயில் வர மாட்டான் சரி கையிட்டு போடமாட்டேன் போட மாட்டேன் உயிரை பத்தி கவலை உயிர் போனாலும் எனக்கு லாபம் தாண்டி அவங்களே அடிக்க போற அவங்கள பொண்ணு பிள்ளை ஒண்ணு சேர்ந்திருக்க முடா சார் மொத்த பேரை கூட்ட போலீஸ் பட மிச்சத்தை வந்து பார்த்துக்கிறேன்